வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி கடமா எப்படி க்ளீன் பண்ணி தவா ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடமா க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த தலைப்பகுதிக்கு, இந்த தலைப்பகுதி கிட்டக்க அந்த இடத்துல ஒரு இங்கு மாதிரி இருக்கும், அது களையாமல் எடுக்கணும். அது ஃபஸ்ட்டு அது அப்படியே எடுத்துட்டு அது கொடுக்கு மாதிரி இருக்குது பாருங்க, நீட் நீட்டாக, அது வரைக்கும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இந்த போர்ஷன் எடுத்து போட்டுடணும். அதுக்கப்புறம் உள்ளே ஒரு எலும்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்து போட்டுடணும். அப்புறம் உள்ளே இருக்கிற வேஸ்டேஜ்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்து போட்டுட்டு மேல் தோலில் ப்ரௌன் மேலே மெல்லிசாக ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். சுரண்டி எடுத்தால் வந்துடும், ஈஸியாக வரும். தோல் பிச்சு எடுக்கும்போது சைடில் அந்த விங்ஸ் மாதிரி இருக்குது, அதையும் எடுத்துடணும். அந்த மீன்லெல்லாம் செதில் இருக்கும்ல சைடில், அது அதை எடுத்துடும்ல, அதே மாதிரி இதுலேயும் எடுத்துடணும். கடமாவை துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு முன்னாடி அலசிடணும் தண்ணியில், வெறும் தண்ணியில். அப்புறம் திரும்ப ஒரு கிண்ணத்தில் த தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி, லெமன் ஜூஸ் போட்டு நல்லா அலசி க்ளீன் பண்ணிக்கணும். அது என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். முதல்ல உப்பு, அது தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பொடி, கரம் மசாலா, மிளகு பொடி, அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும் எண்ணெய் ஊற்றி. இந்த அரை மணி நேரம் ஊறட்டும், ஃப்ரை பண்ணும்போது காமிக்கிறேன்.
போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி விடணும். நல்லா ஃப்ரை ஆனது. நன்றி, வாழ்க வளமுடன்.